வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி மகா கந்த சஷ்டி 3வது நாள் விரதம் தாங்க இன்றைக்கி ஸ்டார்டிங். இன்றைக்கி முருகருக்கு வந்து இன்றைக்கி நான் என்ன அபிஷேகம் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இன்னொன்று என்னென்னா, முருகருக்கானது ஒன்று இன்றைக்கி என்னையை தேடி வந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். அது சஷ்டி அன்னைக்கே வந்துடுச்சு. ஆனால் எனக்கு யூடியூப் வீடியோ போடுறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல, என்னால் சொல்ல முடியல. அதையும் இந்த வீடியோவோட உங்களோட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி சஷ்டி மூணாவது நாளுங்கிறதுனால இன்றைக்கி 3 அபிஷேகம் தாங்க இன்றைக்கி முருகருக்கு வந்து நான் பண்ணியிருந்தேன். என்னென்னா, பால், சந்தனம், குங்குமம், இது 3 நாள் தான் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணியிருந்தேன். சர்க்கோண தீபம், சர்க்கோண கோலம் போட்டு 3 தீபம் ஏற்றி வச்சுருந்தாங்க. அபிஷேகமும் பூஜையும் மனசுக்கு நல்லாவே நிறைவாக இருந்துச்சுங்க. இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கடவுள் நம்பிக்கை இல்லாத எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஏன்னா நானும் அப்படி தான் இருந்தேன். இப்போ தான் முருகரை என்னுடைய இஷ்ட தெய்வம்னு நான் சொல்லுவேன். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம சும்மா இருக்கும்போது முருகருக்கானது எதுவுமே நம்மளை தேடி அவ்வளோ வராதுன்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம ஏதாவது முருகருக்கு பூஜை பண்ணுறோம், இல்லை ஏதாவது விரதம் எடுக்கிறோம், இல்லை அவருக்கான நாளில் ஏதாவது நம்ம அவருக்கு ஏதாவது நம்ம பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறோன்னா அன்றைக்கி ஏதாவது அவருக்கானது நம்மளை தேடி வரும்னு தாங்க நான் சொல்லுவேன். அதே மாதிரி தாங்க எனக்கும் வந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் அவர் வேலை செய்கிற சைடில் யாருக்கிட்டையோ வந்து முருகருக்கு போகிற அந்த ஒரு க்ரீன் கலர் ஒரு மாலை ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதை வந்து சொல்லியிருப்பாங்க போல். அவங்க ரொம்ப நாளாக ஏதோ எடுத்துகிட்டு வந்து தரேன் தரேன்னு சொல்லிக்கிட்டு கொஞ்ச நாளாக தரலைன்னு நினைக்கிறேன். திடீர்னு பார்த்தா அவரும் சஷ்டி அன்ன மொதல் நாள் போயிட்டு படுத்து தூங்கியிருக்கிறாரு. தூங்கிட்டு இருக்கும்போது முருகர் வந்து எங்களுக்கு வந்து அந்த பொருளை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ காட்சி கொடுத்துருக்கிறாரு. அவரும் திரும்ப படுத்து தூங்கியிருக்கிறாரு. அவரை வந்து முருகரை தூங்க விடலை அப்படிங்கிற மாரி அவர் வந்து என் வீட்டுக்கார்ட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு. உடனே டக்குன்னு எழுந்திருச்சு முருகர் வடபழனி கோயிலுக்கு போயிட்டு அந்த மாலையை வாங்கிட்டு வந்து கந்த சஷ்டி அன்னை மொதல் நாள் அன்னைக்கு அந்த மாலையை கொண்டுட்டு வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருந்தாரு. எங்கள் வீட்டுக்காரர் எப்போதும் டியூட்டி முடிச்சுட்டு நைட்டு 10:30 மணி 11 மணிக்கு தான் வருவாங்க. அப்போ கொண்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லவும் இல்லை, பூஜை ரூமில் வச்சுட்டாங்க. நான் எப்போதும் நைட்டில் வந்து பூஜை ரூம்லாம் கரெக்டாக இருக்கா, மார்னிங் எதாவது க்ளீன் பண்ணணுமா, இல்லை முதல் நாளே க்ளீன் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்போ அந்த முருகர்கிட்ட வந்து அந்த மாலை இருந்துச்சு. எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. ரொம்ப மனசுக்குள்ளே ஏதோ ஒரு சந்தோஷம், என்னடா இது அவர் சொல்லவும் இல்லை, கொண்டுட்டு வந்து வச்சுக்கிட்டு. அப்புறம் கேட்டேன், இந்த மாதிரி கூட ஒர்க் பண்ணுறவங்க கொண்டுட்டு வந்து கொடுத்தாங்க, அவருக்கு வந்து நமக்கு இதை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி முருகர் வந்து உத்தரவு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி என் வீட்டுக்காரர் வந்து சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அதை கேட்கும்போது மனசுக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன்.
நானும் பார்த்துட்டு இருக்கேன். முருகருக்கு நான் ஏதாவது விரதம் எடுக்கிறேன்னா கண்டிப்பாக அதுக்கான நாளில் அவர் என்னை தேடி ஏதாவது ஒரு ரூபத்தில் என் வீட்டுக்கு வந்துடுவாருன்னு தான் நான் சொல்லுவேன். அது சஷ்டிக்கு மொதல் நாளே வந்திருந்தால் அதை நான் என் கழுத்தில் நான் போட்டிருந்துருப்பேன். சஷ்டி அன்னைக்கு வந்ததுனால என்னால் அதை போட முடியல. சரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணினேன். அது எனக்கு முருகர் வந்து உத்தரவு கொடுக்கல. சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அடுத்த வருஷம் மாலை போட்டு அவருக்கு நான் விரதம் எடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. இன்றைக்கி பூஜை ரொம்ப நல்லா நிறைவாக இருந்துச்சு, மனசுக்கும் நிறைவாக இருந்துச்சு. கந்த சஷ்டி படித்து தான் என்னுடைய பூஜையை வந்து இன்றைக்கி நான் நிறைவு பண்ணியிருந்தேன். எல்லா புகழும் முருகருக்கே. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னென்னா, நான் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னா அதுக்கு வாய்ஸ் கொடுக்கும்போது ஒரு ஒரு புள்ளியோ எத்தனை நிமிஷம் இருந்தாலும் அது அந்த வாய்ஸ் கரெக்டாக வர வரைக்கும் நான் திரும்ப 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 நான் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். எனக்கு எது ஓகே இந்த வாய்ஸ் பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு தோன்றப்ப தான் நான் வந்து அப்லோடு பண்ணுவேன். நம்ம நல்லா பேசிகிட்டு இருக்கும்போது வந்து சைடில் வந்து சத்தம் ஏதாவது கேட்கும். இந்த வீடியோலையும் கேட்டுக்கிட்டு இருக்கும். நான் நல்லா பேசியிருக்கிறேன், அதனால் என்னால் அதை வந்து என்னால் இது பண்ண முடியல. திரும்ப நான் கரெக்டாக திரும்ப பேச முடியுமான்னு எனக்கு அது கஷ்டம்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் இந்த சைடில் வந்து வாய்ஸ் வருதுன்னா அதை தயவு செஞ்சு கொஞ்சம் அதை கேர் பண்ணிக்காதீங்க. நான் பேசுகிறத மட்டும் கேளுங்க. நான் சொல்லியிருந்த அந்த மாலை இதுதாங்க. முருகரை நம்பியவரை கைவிட மாட்டாருங்க. ஏதாவது ஒரு விதத்தில் முருகரும் உனக்கு நான் துணையாக இருக்கிறேன்னு எனக்கு காட்டிகிட்டு இருக்கிறாருங்க. அதுக்கப்புறம் மார்னிங் நானும் என் வீட்டுக்காரும் அந்த மாலையை பற்றி ரொம்ப பேசிக்கிட்டு, என் வீட்டுக்காரு அது எப்போ வரணும்னு இருக்குது பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மைதாங்க அது. அவர் எப்பயே கேட்டிருந்தாரா, அதுக்கிடையில அவர் எப்போ வேணாலும் கொடுத்துருந்துருக்கலாம். அந்த சஷ்டி அன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு பாருங்க, அதுதாங்க பெரிய விஷயம்.
ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. பழம் நீ அப்பனே முருகா, பழம் நீ அப்பனே முருகா. ஞான பழம் உன்னை அல்லாது பழமேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. குன்றாரும் குடிகொண்ட முருகா, பக்தர் குறை நீக்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா. குன்றாரும் குடிகொண்ட முருகா, பக்தர் குறை நீக்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா. சக்தி உமை பாலனே முருகா.